Hello friends, once again welcome to my channel. தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று சொல்லியிருந்தேன் டபுள்ஸ் வரும்னு பிசி, அதே மாதிரி வந்துருந்துச்சு பவர் டபுள்ஸு டபுள்ஸு. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி கேம் டபுள்ஸில் தான் முடிப்பான். இங்கே எழுபத்தி ஏழு வந்திருக்கு, இங்கே தொண்ணூத்தொம்பது வந்திருக்கு, இங்கே ஜீரோ ஜீரோ வந்திருக்கு. ஸோ நமக்கு இங்கே டபுள்ஸ் தான் வரணும். நேற்று ஏழ்நூற்றி எழுபத் அதாவது ஏபியில் எழுபத்தேழு வச்சுருக்கான். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வந்திருக்கு, எழுபத்தி ஏழு வந்திருக்கு. டபுள்ஸுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டுக்கு முப்பத்தி மூணுங்கிறது இன்னும் வரல. மற்றபடி டபுள் ஒன்று வரல, டபுள் நாலு வரல. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டபுள் நாலு டபுள் நாலு டபுள் மூணு டபுள் ஒன்று இதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னாவே ஓரளவுக்கு வின்னிங் பண்ணலாம். அடுத்த இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டுன்னு இருக்கா? ஸோ ரெண்டுன்னு வந்தாவே அடுத்த டபுள்ஸ் தான் வருது. இங்கே டபுள்ஸ் வந்திருக்கு, அடுத்து இங்கே டபுள்ஸ் வந்திருக்கா, அடுத்து இங்கே டபுள்ஸு டபுள் ஃபைவ், இங்கே டபுள் ஜீரோ, இங்கேயும் டபுள்ஸ் தான். ஸோ நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. ஜீரோலேருந்து நேற்று மாதிரியே வச்சுருங்க, ஜீரோலேருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் வச்சுருங்க. உங்களுக்கு எது மெயினாக இருக்கோ அதை ஃபேவரட்டாக வச்சு ப்ளே பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், ரெண்டுன்னு வந்தால் ஏ போர்டில் மேலே இருக்க நம்பர் அப்படியே பவரில் வரும். ஒன்பதுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு, நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு, ஏழுக்கு ரெண்டு வரலாம், இல்லைனா ஏழு வரலாம். ஸோ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஏழு ரெண்டுக்கு கணக்கு இருக்குது. ஸோ ஏழா ரெண்டா இதை பார்த்து ப்ளே பண்ணுங்கள். அடுத்த இதில் பாருங்கள், இருபத்தஞ்சி இருக்குது, இங்கே ஐம்பத்தஞ்சு இருக்குது, அதேமாதிரி இருபத்தஞ்சி இருக்கா. அடுத்து இங்கே ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஸோ அந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது அப்படியே பாக்ஸாக வரலாம். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தேழு. ஸோ இதை ஒரு பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். மொத்தத்துக்கு டபுள்ஸ் தான் இன்றைக்கி எல்லாத்துலேயுமே காட்டுது. ஸோ லாஸ்ட் நாளில் டபுள்ஸ் வரனால டபுள்ஸ் ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ வாய்ப்பு இருக்குது அந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தேழுக்கு.